மகாராஷ்டிரா துணை முதல்வராக அஜித் பவார் மனைவி சுனேத்ரா பதவியேற்றார். இதன் மூலம் துணை முதல்வராக பதவியேற்கும் முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். வரும் சட்டசபை தேர்தலில் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு அழிந்து போவது உறுதி என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
காரைக்குடியில் இருநூற்று ஐந்து கோடியே ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் பதினைந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய முதல்வர் ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டத்திற்கான கூட்டு குடிநீர் திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். தேர்தலுக்காக பல ஆதாரமற்ற குற்றங்களை எல்லாம் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். மத்திய அரசுக்கு மகாத்மா காந்தியையும் பிடிக்காது, மக்கள் நன்றாக இருந்தாலும் பிடிக்காது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
திமுக அரசின் திட்டங்களை காப்பியடித்து புதிய வாக்குறுதிகள் என அள்ளி வீசி வருகிறார் பழனிசாமி. அவர் ஆட்சிக்கு வரப்போவதில்லை, அப்புறம் ஏன் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் என காரைக்குடியில் நடந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் இ பி எஸ் ஐ விமர்சித்து பேசினார்.
ஹிட்லர், முசோலினி, நீரோ போன்ற சர்வாதிகாரிகளின் மொத்த உருவமாக முதல்வர் ஸ்டாலினை தமிழக மக்கள் பார்க்கிறார்கள். ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகம் தலைகுனிந்து நிற்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார்.
திமுக கூட்டணியில் தடுமாற்றம் ஏற்பட்டுள்ளது. குழப்பமும் விரிசலும் வந்தாகிவிட்டது. உதயநிதி காங்கிரஸ் கை கொடுக்கும் என்றார். ஆனால் கை நழுவும் நிலையில் உள்ளது என இ பி எஸ் தெரிவித்தார். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்திய ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே கையெழுத்தான வர்த்தக ஒப்பந்தத்தை சாத்தியப்படுத்திய பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு நன்றி என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். அரசியலில் நான் கிங்மேக்கராக முத்திரை குத்தப்பட விரும்பவில்லை. நான் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்ற சூழல் இருக்கும்போது நான் ஏன் கிங்மேக்கராக இருக்கப் போகிறேன் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்தார்.
ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டபடி வெளியாகாது என நானும் நினைத்திருந்தேன். அதற்கு என் அரசியல் வருகைதான் காரணமாகவும் அமைந்திருக்கிறது என ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் நடிகர் விஜய் கூறியுள்ளார்.
பாஜ நிர்வாகி பிரவீன் ராஜ் கைதுக்கு நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்தார். குற்றங்களை கட்டுப்படுத்தாமல் கருத்து சுதந்திரத்தை மட்டும் முதல்வரின் துருபிடித்த இரும்புக்கரம் பறிக்கிறது என்றார். மக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை ஊழல் திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக ஆசிரியர்களுக்கு ஜனவரி மாத ஊதியத்தை முழுமையாக வழங்குவதோடு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
கொள்கை தலைவர்கள் என ஐந்து பேரை விஜய் வைத்துள்ளாரே, அவர்கள் யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோரை தனது முன்மாதிரிகள் என விஜய் கூறியது குறித்து சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ்நில மன்னர்கள் குறித்து திருமாவளவனின் பேச்சுக்கு தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க மன்னர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதை திருமாவளவன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தினகரன் எச்சரித்துள்ளார்.
கூட்டணியை பற்றியோ, கூட்டணி எப்படி அரவணைத்து செல்வது குறித்தோ, தேர்தலை எப்படி நடத்துவது என்பது பற்றியோ யாரும் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். அந்த அளவுக்கு நாங்கள் இல்லை என அமைச்சர் சேகர்பாபு கூறினார். அதிமுக மற்றும் திமுக குடும்பங்களில் கூட தவெக தலைவருக்கு ஆதரவு பெருகி வருகிறது. தமிழகத்தில் புதிய மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றனர். பழனிசாமியின் தலைமையால் இனி அதிமுகவை மீட்டெடுக்க முடியாது என செங்கோட்டையன் விமர்சித்துள்ளார்.
சிலரது ஆசைகளும் எண்ணங்களும் ஒருபோதும் நிறைவேறாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி மிகவும் உறுதியாக உள்ளதாக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள குழப்பம் குறித்த கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளித்துள்ளார்.
கூட்டணியை வலுப்படுத்தவே சின்ன சின்ன கட்சிகளை சேர்க்கிறோம். அதற்காக பழனிசாமி பலவீனமானவர் என்பதல்ல என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். யாரிடமும் அடிப்பிச்சை கேட்கும் அளவிற்கு அதிமுக பலவீனமாக இல்லை என்றார். இரண்டாயிரத்து நான்கில் இருந்து காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் ஆட்சி அதிகாரம் குறித்து இதுவரை கேட்டதில்லை. இரண்டாயிரத்து ஆறில் எங்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்த நேரத்தில் கூட வெளியிலிருந்து எங்களை ஆதரித்தார்கள் என திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் கூறியுள்ளார். தமிழகத்துக்கு தர வேண்டிய கல்வி நிதி, ஜிஎஸ்டி பங்கீடு, இயற்கை பேரிடர் நிதி, கோவை மதுரை மெட்ரோ திட்டங்கள், ஓசூர் விமான நிலையம் என மாநில அரசுக்கு எதிராக மத்திய அரசு பாரபட்சம் காட்டி வருகிறது. தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவின் கைப்பாவையாக மாறிவிட்டது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் விமர்சித்துள்ளார்.
கூட்டணி குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உலகம் இயங்குகிறது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
பாமக ஒன்றிணைய வேண்டும் என நினைக்கும் முதல் ஆள் நான்தான். கனத்த இதயத்தோடு வாழ்ந்து வருகிறேன். கூட்டணி குறித்து அனைத்து தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இறுதி முடிவை ராமதாஸ் அறிவிப்பார் என பாமக மூத்த தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார்.
நான் கூறிய அரசு ஊழியர்கள் போராட்டம் பற்றிய கருத்து தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. உரிமைக்காக போராடுபவர்களை என்றைக்கும் மதிப்பவன் நான். ஏனென்றால் நானே அமைச்சராவதற்கு முன்பு ஒரு யூனியன் தலைவராக இருந்தவன்தான் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதிவிட்டுள்ளார்.
விஜயை நான் அரசியல்வாதியாக பார்க்கவில்லை, என் தம்பியாகவே பார்க்கிறேன். சினிமாவில் இனி விஜய் நடிக்க மாட்டேன் என்று கூறியதுதான் தனக்கு பாதிப்பு என நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு கூறியுள்ளார்.
இண்டி கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு கட்சியாக வெளியே எடுத்துவிட வேண்டும் என்ற பழனிசாமியின் கனவு ஒருபோதும் பலிக்காது என செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இருதரப்பினரும் திருப்தி அடைந்த பிறகு ஒப்பந்தம் குறித்து அறிவிக்கப்படும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் ஏழாயிரத்து அறுநூறு குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூறுக்கும், கிராமுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து ஐம்பது குறைந்து ஒரு கிராம் ரூபாய் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ரூபாய் எண்பத்தைந்து குறைந்து ஒரு கிராம் ரூபாய் முன்னூற்று இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஈரோடு, சேலம் உட்பட ஐந்து மாவட்டங்களில் நாளை லேசான பனிமூட்டமும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை மூடுபனி மூட்டத்திற்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பண உதவி கேட்டு உலகம் முழுவதும் யாசகம் எடுக்கும் போது நாங்கள் வெட்கப்படுகிறோம். எங்களது தலைகள் அவமானத்தால் குனிகின்றன என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். உக்ரைனில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் ரஷ்யா உக்ரைன் இடையே ஒரு வாரத்திற்கு போர் நிறுத்தம் செய்யப்படுவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார்.
நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருநூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. இரண்டாவதாக பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி இருநூற்று இருபத்தைந்து ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து மதுபான கடைகளும் மூடப்படும். தமிழகத்தில் ஒரு சொட்டு மதுபானம் கூட இல்லாமல் செய்வதற்கு பழனிசாமி முதல் கையெழுத்திடுவார் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு திமுகவினர் கொள்ளையடித்துள்ளனர். இந்தியாவிலேயே இவ்வளவு மோசமான ஆட்சி எங்கும் நடக்கவில்லை என்று இ பி எஸ் தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை தாக்கல் செய்கிறார். என் அரசியலால் படங்கள் பாதிக்கப்படலாம் என்று நான் முன்பே எதிர்பார்த்தேன். அதற்காக மனதளவில் நான் தயாராகவும் இருந்தேன் என்று தவெக தலைவர் விஜய் கூறினார். பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர் அருகே கார் மோதியதில் சமயபுரத்துக்கு பாத யாத்திரையாக சென்ற கடலூர் மாவட்டம் தொழார்குடிகாடு கிராமத்தைச் சேர்ந்த நான்கு பெண்கள் இறந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் களிமந்தயம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசாத லட்டு செய்யப்பட்ட நெய்யில் விலங்கு கொழுப்பு கலக்கப்படவில்லை என சிபிஐ தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு குற்றப்பத்திரிகையில் தெரிவித்துள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற பூபதி திருநாள் எனப்படும் தை தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷமிட்டபடி பக்தி பரவசத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் சுவாமி கோவிலில் இரண்டாம் நாள் தை மாத தெப்ப உற்சவம் விமரிசையாக நடந்தது. கடந்த நவம்பர் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்ச்சி பெற்றவர்கள் பிப்ரவரி இரண்டு முதல் சான்றிதழை T R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சென்னை மாவட்டத்துக்குட்பட்ட பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகளில் நீக்கப்பட்ட வாக்காளர்களில் சுமார் ஒன்பது லட்சம் பேர் மீண்டும் சேர வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்கள் நடத்துவது தொடர்பாக தமிழக அரசால் வெளியிடப்பட்ட வழிகாட்டு விதிமுறைகளை ரத்து செய்ய கோரி தவெக சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் கொடிக்கம்பங்கள் நட மாநகர இணையதளத்தில் பதிவு செய்வது கட்டாயம் என மாநகராட்சி அறிவித்துள்ளது. உதவி ஆணையர் அனுமதி அளித்த பின் எஸ் எம் எஸ் மூலம் தகவல் அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் மூலம் தொன்னூற்றி ஏழு லட்சத்து முப்பத்தேழாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியானது. பட்டியலில் பெயர் சேர்ப்பதில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் இதுவரை விண்ணப்பிக்கவில்லை. இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியாக உள்ளது.
கலாச்சார நடன நிகழ்வுக்கு ரஷ்ய நாட்டு கலைக்குழுவினர் கோவை வந்தனர். காரமடை அரங்கநாதர் கோவிலுக்கு சென்ற கலைஞர்கள் சாமி தரிசனம் செய்து இந்தியா மற்றும் ரஷ்ய உறவு எப்போதும் வலுவாக இருக்க வேண்டி அர்ச்சனை செய்தனர். கானாடுகாத்தானில் அறுபத்தோரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள வேளாண் கல்லூரி மற்றும் புதிய பல்நோக்கு மையம் ஆகியவற்றை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தைப்பூசம் மற்றும் வள்ளலார் தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் மூன்றாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்வதை முன்னிட்டு பத்தரை மணி நேரம் திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை அடைக்கப்படுகிறது. அன்று நடக்கும் அனைத்து ஆர்ஜித சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. காரைக்குடி கழனிவாசலில் நூறு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சட்டக் கல்லூரியை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சட்டக்கல்லூரி வளாகத்தில் நடக்கும் விழாவில் பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கும் முதல்வர் அடிக்கல் நாட்டினார்.
தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து பேர் கொண்ட சட்டசபை தேர்தல் பிரச்சார மாநில சட்ட பாதுகாப்பு குழுவை நியமித்து தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வங்கிக் கடன் மோசடி வழக்கில் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவன முன்னாள் தலைவர் புனித் கார்கை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. புனித் கார்கின் மனைவி பெயரில் உள்ள பங்குகள் மற்றும் பரஸ்பர நிதிகளை முடக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை கொன்ற பிறகு இப்போது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொல்லும் முறையை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துவிட்டதா என காங்கிரஸ் தலைவர் கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். ஐதராபாத்தில் வியாபாரி ஒருவர் ஏ டி எம் மையத்தில் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை நிரப்பும் போது அங்கு வந்த மர்ம கும்பல் துப்பாக்கிச்சூடு நடத்தி பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மர்ம கும்பலை போலீசார் தேடுகின்றனர். சிவகங்கை என்றாலே சிலிர்ப்பு ஏற்படும். தியாகத்தால் சிவந்தது சிவகங்கை என முதல்வர் ஸ்டாலின் புகழ்ந்து பேசினார். ஒரு குடும்பம் வாழையடி வாழையாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்ற மண் இது. மருது சகோதரர்களை தந்த மண் இந்த சிவகங்கை மண் என கூறினார். சிவகங்கையில் எட்டாயிரத்து நானூற்று ஐம்பது மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. முப்பத்து மூன்றாயிரம் குழந்தைகளுக்கு காலை உணவு, அறுபத்தி ஐந்து கோயில்களில் குடமுழுக்குகள், மக்களை தேடி மருத்துவத்தில் பனிரண்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிறையில் இருந்தே ஆலங்குளத்தில் போட்டியிடுவேன். ஆளும் கட்சியையோ அல்லது காவல்துறையின் அடக்குமுறையையோ கண்டு நான் அஞ்சப்போவதில்லை என சத்திரிய சான்றோர் படை கட்சித் தலைவர் ஹரிநாடார் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் உள்ள கொடிமரத்தில் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தஞ்சை மாநகராட்சி ஆறு, ஏழு, எட்டு ஆகிய வார்டுகளில் அதிமுக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று அனைவருக்கும் இலவசமாக ஹாட்பாக்ஸ் கொடுத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
திருவொற்றியூரில் உலக நன்மைக்காகவும் மக்கள் நலமுடன் வாழ வேண்டியும் சிறப்பு யாகம் நடந்தது. இந்த யாகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் என மூன்று மதத்தினரும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.
பாமக சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் நேர்காணல் நடத்தினார். பாமக பிளவுபட்டுள்ள நிலையில் ராமதாஸ் தரப்பில் இந்த நேர்காணல் நடந்தது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட அப்சர்வேட்டரி நகராட்சி தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு மாணவர்களின் பெற்றோர் பள்ளிக்கு சீர்வரிசை வழங்கினர். கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரை வரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய சிறப்பு தரிசன பாதை அமைக்கப்பட்டுள்ளது. கந்தசஷ்டி மண்டபம் வழியாக பாதை அமைக்கப்பட்டு பக்தர்கள் முருகனை தரிசித்து மனமுருகி வேண்டினர். விருதுநகர் காரியப்பட்டி அருகே மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய நாட்டு மாடுகள் மீது பால் டேங்கர் லாரி மோதியது. இந்த விபத்தில் ஐந்து பசு மாடுகள் உள்பட ஏழு நாட்டு மாடுகள் பலியாகின. ஆமுக்குளம் போலீசார் விசாரிக்கின்றனர். அஜந்தா எல்லோரா சர்வதேச திரைப்பட விழாவில் இசையமைப்பாளர் இளையராஜா கையால் வளரும் திறமையாளர் என்ற விருதை பெற்றார். நடிகை பாக்யஸ்ரீ போஸ் இவர் கூறுகையில், என் சொந்த ஊரான சத்ரபதி சம்பாஜி நகரில் இளையராஜா கையால் விருது பெறுவதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, பெருமை என்றார். அன்புமணிக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கிய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் போடப்பட்ட வழக்கு சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதிபதி அமர்வில் நாளை மறுநாள் விசாரணைக்கு வருகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே சாத்தப்பாடியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்காததால் மூன்றாயிரம் நெல் மூட்டைகள் முளைத்து சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். சென்னை கிண்டியில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற எச் ராஜா திடீரென மயங்கி விழுந்தார். ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்பு உள்ளதாகவும் தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நீண்ட இடைவெளிக்கு பின் பிரபுதேவாவும் வடிவேலும் இணைந்து நடிக்கின்றனர். இதை சாம் ரோட்ரிக்ஸ் என்பவர் இயக்குகிறார். இந்த படத்திற்கு பேங் பேங் என பெயரிட்டு அறிமுக வீடியோவை வெளியிட்டுள்ளனர். இது ஜாம்பி வகையிலான காமெடி ஜேர்னரில் உருவாகிறது. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். வேலூர் அகரம் சேரியில் பிப்ரவரி இரண்டாவது வாரம் விஜய் பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. அகரம் சேரியில் உள்ள மைதானத்தை சமன் செய்யும் பணி தொடங்கியுள்ளது. அங்கு காவல்துறை ஆய்வு மேற்கொண்டனர். ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் தேர்தலை சந்திக்க தமிழகத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள் என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய பிரச்சினை தொடர்பாக முடிவு எடுக்கப்படும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்துள்ளார். விரைவில் மூவர் குழு அறிக்கை வெளியிடப்படும் என்று கூறினார்.
திருப்பூர் வீரபாண்டி முத்துநகரில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த நான்கு வங்கதேசத்தினரை வீரபாண்டி போலீசார் கைது செய்ததுடன் அவர்களிடமிருந்து போலி ஆதார் கார்டுகளையும் பறிமுதல் செய்தனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் தலித் அதிகாரி பணியாற்றிய அலுவலகத்தை திமுக தொழிற்சங்க நிர்வாகி மாட்டுச்சாணம் கொண்டு சுத்தம் செய்தது அப்பகுதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
காரைக்காலில் காவல்துறை சார்பில் நடந்த மக்கள் மன்றத்தில் வாகன ஓட்டிகள் தங்களது பொறுப்பை உணர்ந்து சாலை விதிகளை கடைபிடித்தால் பெருமளவு விபத்துக்கள் குறையும் என அட்வைஸ் செய்த டிஐஜி சத்யசுந்தரம் விதிகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
ஊராட்சிகளில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு ரூபாய் நான்காயிரத்திலிருந்து ரூபாய் ஐந்தாயிரமாக தொகுப்பூதியத்தை உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் நாற்பதாயிரத்து நானூற்று பத்தொன்பது ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் மீண்டும் பெயரை சேர்க்க இதுவரை மனு அளிக்காதது அரசியல் கட்சிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூரில் ஆயுதப்படை அணிவகுப்பு முடிந்ததும் மயக்கமடைந்த காவலர் சத்யராஜ் மாரடைப்பால் மரணமடைந்தார். இந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாளை நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொள்கின்றனர். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் தெப்பத் திருவிழாவை முன்னிட்டு சிந்தாமணியில் உள்ள கதிர் அறுப்பு மண்டபத்தில் கதிர் அறுப்பு திருவிழா விமரிசையாக நடந்தது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
உலகின் நம்பர் ஒன் வீராங்கனையான சபலன்காவை வீழ்த்தி ரைபகினா ஆஸ்திரேலியா சாம்பியன் பட்டத்தை வென்றார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த இறுதிப் போட்டியில் சபலன்காவிடம் தோற்ற நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் வென்று ரைபகினா சாதனை படைத்துள்ளார். திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கிய தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று தேரோட்டம் சிறப்பாக நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். நெல்சன் இயக்கும் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வரும் ரஜினி அடுத்து கமல் தயாரிப்பில் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் தனது நூற்று எழுபத்து மூன்றாவது படத்தில் நடிக்கிறார். இந்த படம் ஹாலிவுட்டில் வெளியான அவுட்ஃபிட் படத்தின் தழுவல் என செய்தி பரவுகிறது. இது பற்றி விசாரித்த போது ரஜினி நூற்று எழுபத்து மூன்றாவது படம் த்ரில்லர் கலந்த குடும்ப கதையில் உருவாகிறது, எந்த படத்தையும் தழுவி உருவாகவில்லை என்றனர். ராகவா லாரன்ஸிற்கு திருப்புமுனை தந்த படம் அவர் இயக்கி நடித்த காஞ்சனா. ராய்லட்சுமி, கோவை சரளா, திவ்யதர்ஷினி உள்ளிட்ட பலர் நடித்தனர். இரண்டாயிரத்து பதினொன்றில் தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கிலும் வெளியாகி வரவேற்பை பெற்றது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் இந்த படத்தை வருகிற மார்ச் பதிமூன்றில் தெலுங்கில் ரீ ரிலீஸ் செய்வதாக அறிவித்துள்ளனர். இதே கூட்டணியில் தற்போது காஞ்சனா படத்தின் நான்காம் பாகம் உருவாகிறது. இயக்குனர் ரத்னகுமார் சிறு இடைவெளிக்கு பின் இருபத்தி ஒன்பது என்ற படத்தை இயக்கியுள்ளார்.
விது, பிரீத்தி அஸ்ரானி முதன்மை வேடத்தில் நடித்துள்ளனர். இரண்டாயிரம் காலகட்டத்தில் நடக்கும் காதல் கதையாக உருவாகிறது. இதன் படப்பிடிப்பு சில மாதங்களாக நடந்த நிலையில் தற்போது முழுதும் நிறைவடைந்துள்ளது. ஓரிரு மாதத்தில் படத்தை திரைக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் வகுப்பறையில் வைத்து ஒன்றாம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியரை பலேரா போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
துணை முதல்வர் உதயநிதியை முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் மற்றும் அவரது மகன் சந்தித்து பேசினர். விளையாட்டு மேம்பாடு, தமிழ்நாடு விளையாட்டு வீரர்களின் எதிர்காலம் குறித்து ஆலோசனை நடத்தினோம் என ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். குரு ரவிதாஸ் ஜெயந்தியை முன்னிட்டு நாளை பிரதமர் மோடி பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் புகழ்பெற்ற சீக்கிய மத வழிபாட்டு தலமான தேரா சச்கண்ட் பல்லானிற்கு செல்ல திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் அங்குள்ள ஒரு பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலத்தில் உள்ள விவசாயிகள் தமிழக நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் திறக்கப்படும் நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையங்களில் கேழ்வரகை விற்பனை செய்யுங்கள் என அமைச்சர் சக்கரபாணி வேண்டுகோள் விடுத்துள்ளார். திண்டுக்கல் வத்தலகுண்டு காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த செவிலியரான அறுபத்தி ஏழு வயதாகும் மஞ்சுளா என்பவர் வீட்டில் இறந்து பிணமாக கிடந்த கணவருடன் பத்து நாட்களாக வசித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓய்வு பெற்ற நாள் முதல் மஞ்சுளா மன அழுத்தத்தில் இருந்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. தமிழ், தெலுங்கில் நடிக்கிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். ஒரு பேட்டியில் இவர் கூறுகையில், இளம் வயதில் என் சகோதரருடன் ஒரு ஆடிஷனுக்கு சென்றேன். அங்கிருந்த போட்டோகிராஃபர் என் சகோதரரை வெளியில் அமர வைத்து என்னை உள்ளே அழைத்தார். என்னிடம் பிகினி உடையை அணிய சொல்லி தந்து உன் உடலை பார்க்கணும் என்றார். அந்த சமயம் எனக்கு சினிமா புரிதல் இல்லை. நானும் ஓரளவுக்கு சமாதானமானேன். பிறகு என் சகோதரரிடம் கேட்டு வருகிறேன் என கூறி வெளியேறினேன். இன்னும் ஓரிரு நிமிடங்கள் உள்ளே இருந்திருந்தால் நானும் அதை செய்திருப்பேன். எத்தனை பெண்களை இப்படி அந்த போட்டோகிராஃபர் செய்திருப்பான் என்ற கோபம் வந்தது. அந்த விஷயத்தை அப்போது என் சகோதரரிடம் சொல்ல தைரியம் வரவில்லை என்றார். நாடு முழுவதும் சிகரெட் விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருகிறது. மத்திய அரசு அறிவித்த கூடுதல் கலால் வரி விதிப்பால் பிப்ரவரி ஒன்றிலிருந்து இரண்டு ரூபாய் முதல் எட்டு ரூபாய் ஐம்பது பைசா வரை சிகரெட்டின் அளவை பொறுத்து விலை உயர்கிறது. அருப்புக்கோட்டை ஆத்திப்பட்டியில் செல்போன் கடையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புடைய செல்போன்கள் உள்ள மின் உபயோக சாதனங்கள் தீயில் எரிந்து கருகியது. தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். வெள்ளிங்கிரி மலைக்கோயிலில் நாளை முதல் பக்தர்களுக்கு மலையேற அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சாதுக்கள் படிக்கட்டுகளுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். தைப்பூச தெப்ப திருவிழாவை முன்னிட்டு ராமநாத சுவாமி கோயிலின் நடை நாளை காலை பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரை அடைக்கப்படும் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாளை தைப்பூச விழாவை ஒட்டி அரக்கோணத்திலிருந்து திருத்தணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முருகனே உங்கள் வீட்டு மருமகன் தான். முருகன் கையில் என்ன இருக்கும்? வேல் இருக்கும். நான் தானே வேலு என அமைச்சர் வேலு தெரிவித்தார். அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஹெச் ராஜாவுக்கு பக்கவாத பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது அவரது உடல்நிலை முன்னேறி வருவதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
அரபு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் குழுவை பிரதமர் மோடி இன்று டெல்லியில் சந்தித்து பேசினார். இந்தியாவிற்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே நிலவும் ஆழமான வரலாறு மற்றும் மக்கள் ரீதியிலான தொடர்புகள் குறித்து சந்திப்பில் பகிரப்பட்டது. பழனிசாமி, ஹிட்லர், முசோலினி, நீரோ போன்றவர்களை எல்லாம் திமுக ஆட்சியின் மீது அடைமொழியாக காட்டுவது அரசியல் அவலம் என அமைச்சர் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். வரலாறு தெரிந்தால் பேசுங்கள், இல்லையென்றால் வழக்கம் போல அடிமைத்தனம் என்ற விசுவாசத்தை மட்டுமே மோடிக்கு காட்டிக் கொண்டிருங்கள் என்றார். மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு தெப்ப திருவிழா விமரிசையாக நடந்தது. தெப்பத்தில் பெருமாளும் காமாட்சியம்மனும் எழுந்தருளினர். சாத்தனூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக ஐநூற்று ஐம்பது கன அடி நீரை அமைச்சர் வேலு திறந்து வைத்தார்.
நியூசிலாந்துக்கு எதிரான கடைசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட்டிங் துவங்கியுள்ள இந்திய அணி இருநூற்று எழுபத்தோரு ரன்கள் குவித்துள்ளது. ஈரானின் பந்தர் அப்பாஸ் பகுதியில் எட்டு மாடி கட்டிடம் ஒன்றில் திடீரென சக்தி வாய்ந்த வெடிப்பு ஏற்பட்டதில் ஒருவர் இறந்தார், பதினான்கு பேர் படுகாயமடைந்தனர். தேமுதிக யாருடன் கூட்டணி செல்வார்கள் என்பதை அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். பாரதிய ஜனதா யாருக்கும் அழுத்தம் கொடுத்து கூட்டணியில் சேர்க்கவில்லை என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்தார். திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோயில் தெப்பத் திருவிழா ராமதீர்த்த குளத்தில் விமர்சையாக நடந்தது. தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் தொடரில் இந்திய வீராங்கனை தேவிகா சிஹாத் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் சூரியகுமார் முப்பது பந்துகளில் அறுபத்து மூன்று ரன்கள் அடித்து சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் குறைவான ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி இரண்டு பந்துகளில் மூன்றாயிரம் ரன்களை கடந்து சூரியகுமார் சாதனை படைத்தார். அயோத்தி ராமர் கோயில் கட்டுமான பணிகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் முடிவடையும் என கட்டுமான குழு தலைவர் நிருபேந்திரா மிஸ்ரா தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் திமுகவின் ஊழல், தமிழ் விரோத கலாச்சாரத்தால் சலிப்படைந்துள்ளனர் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மாதத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டுள்ளனர். பயனர்களின் மொபைல் போன்களை பயன்படுத்தி பெரிய அளவில் போலி குறுந்தகவல்களை அனுப்பி இணைய மோசடிகளில் ஈடுபட்டதாக புகார் எழுந்ததை அடுத்து விங்கோ என்ற மொபைல் போன் செயலியை மத்திய அரசு தடை செய்துள்ளது.